ஹாலிஎல நகரில் newsfirst பதுளை பிராந்திய செய்தியாளர் தாக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பசறை சுற்றுலா நீதிமன்றத்தில் சந்தேக நபர் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பின்னர் சந்தேக நபர் ஆம்புலன்ஸ் வண்டியொன்றில் அழைத்துச் செல்லப்பட்டார். ஹாலியிலே நகரில் இரண்டு அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தின் பொழுது செய்தி சேகரிக்கச் சென்ற நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் சந்தன குருப்பு ஆராய்ச்சியின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கொழும்பில் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் சந்தன குருப்பு ஆராய்ச்சியின் உடல்நிலை குறித்து கேட்டறிய மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி இன்று சென்றிருந்தார்.
ආණ්ඩුව මැතිවරණය කරන්නේ මැතිවරණ කරන්න පුරුදු කරලා තියෙන්නේ දැන්.
மக்களை அச்சுறுத்தி ஊடகவியலாளர்களை தாக்கி தேர்தல்களை முன்னெடுக்கவே அரசாங்கம் தற்போது செயற்படுகின்றது.
මාධ්‍යවේදී
ஆகவே கட்சி பேதமின்றி நாம் அனைவரும் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான தாக்குதலை கண்டிக்க வேண்டும்.
මං හිතන්නේ මේ ම්ලේච්ඡ ප්‍රහාරයන් හෙලා දකින්න ඕන.
சந்தன குருப்பு ஆராய்ச்சி சத்திர சிகிச்சைகளுக்காக மற்றொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஊடகவியலாளர் மீதான தாக்குதலை கண்டித்து இன்றும் பல ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஹாலியில பிரதேச சபை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபைக்கு வெளியே இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அத்துடன் அம்பாலாந்தோட்டை நகரிலும் இந்த தாக்குதலை கண்டித்து ஹம்பாந்தோட்டை ஊடகவியலாளர் சங்கம் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தது.
අපි සමස්ත මාධ්‍යවේදීන් විදියට
ஊடக சுதந்திரத்தின் மீது கை வைத்து தமது களத்தை தாமே நிறுத்திக் கொள்ள வேண்டாம் என அவர்களிடம் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
තමන්ගේ අතින් මිරික ගන්න එපයි කියලා.
අපි කියන්නේ
இந்த குண்டர்களுக்கு பாதுகாப்பை வழங்காது அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
උපරිම දඬුවම් දෙන්න කියලා අපි ඉල්ලීමක් කරනවා.
தென்னிலங்கை ஊடக மத்திய நிலையம் காலி பஸ் நிலையத்துக்கு முன்பாக சந்தன குருப்பு ஆராய்ச்சி மீதான தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது.